போன வீடியோல ஒத்துழையாமை இயக்கம் பத்தி பார்த்தோம். ஒத்துழையாமை இயக்கத்துல ஒரு முக்கியமான அம்சம் அந்நிய ஆடைகளை வந்து புறக்கணித்து இந்தியால உற்பத்தி ஆகக்கூடிய கதர் ஆடைகளை வந்து அணியணும்ன்றது. இதையும் வந்து பெரியார் வந்து கையில எடுக்கிறாரு. எப்பவும் போலவே வந்து தன்கிட்ட இருந்து அந்த விஷயத்தை தொடங்குறாரு. அது வரைக்கும் அவர் அணிந்திருந்த அந்நிய ஆடைகளை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு எளிமையான கதர் ஆடைகளை வந்து அணிய ஆரம்பிக்கிறாரு. கதர் ஆடைக்கான பிரச்சாரத்தை வந்து தன் குடும்பத்துக்கிட்ட இருந்தே தொடங்குறாரு. தன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் வந்து கதராடை அணிவதற்கு சம்மதிக்க வைக்கிறாரு. ஒரு கையில ராட்டையும் தோல்ல வந்து கதர் மூட்டைங்களையும் சுமந்துக்கிட்டு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் செய்யறாரு. ஏன் வந்து கதராடை அணியணும்னு பெரியார் சொன்ன விதவிதமான காரணங்கள் வந்து மக்களை வந்து ஈர்க்குது. நிறைய பேர் வந்து கதர் உற்பத்தி செய்ய கதராடை அணிய வந்து முன்வராங்க. பெரியாரை பொறுத்த வரைக்கும் கதர் மூட்டைகளை வந்து தோல்ல சுமந்துக்கிட்டு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் செய்யறது வந்து கஷ்டமா இருந்தாலும் அவர் என்னைக்குமே வந்து அதை வந்து ஒரு அவமானமா பார்த்ததில்லை. அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து கதர் இயக்கம் வளர்ந்ததுக்கும் நிறைய கதர் உற்பத்தி நடந்து கதர் ஆடைகள் வந்து மக்கள் அணிய தொடங்கினதுக்கும் பெரியாரோட பங்கு மிக முக்கியமானது. இப்படி தொடர்ச்சியா பெரியாரோட போராட்டங்களை பத்தி பார்க்கலாம்.